நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிளேபேக் சிங்கர் srinivasan சார் ஜீ தமிழில் saregamapa one of the ஜட்ஜாகவும் இருக்கார். பலருடைய வாழ்க்கையில் ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும் ஒரு நபர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவர் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அவருடைய பொண்ணோட கல்யாணத்துக்காக நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரை வந்து நேராக போய் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவர் வந்துட்டு ரொம்பவே யூஸ்வலாக வந்து இருக்கார், ரொம்பவே சிம்பிளாக இருக்கார். சிம்பிளாக சிம்பிள் can be அப்படின்ற மாதிரி தான். அதனால் மட்டும்தான் ஒன் அண்ட் ஒன்லி ரஜினி சாராக இருக்கார், சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க கேப்ஷன் போட்டிருக்காங்க. அண்ட் அவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரும் அவருடைய ஃபேமிலியும் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரும் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட லைக்ஸ்லாம் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் நம்ம saregamapa anchor Archana அவர்கள் கூட 2 மின்சார கண்ணாஸ் இன் 1 ஃப்ரேம் அப்படின்ற மாதிரியும் வந்து போட்டிருப்பாங்க. அது நிஜமாலுமே உண்மைதாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.